நம்ம தலை தோனியின் 43வது பிறந்தநாள் விழா, 43வது பிறந்தநாள் விழாவை நம்ம தலை தோனி எப்படி செலிப்ரேட் பண்ணாங்க அப்படின்ற தகவலை நாம பார்க்கலாம். அதே போல பிசிசிஐ தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்ஷா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அதில் நம்ம இந்திய அணி 10 வருடங்களுக்கு பிறகு பாகிஸ்தானுக்கு வந்து போக போறாங்க அப்படின்ற இந்த செய்தியை வெளியிட்டிருக்காரு. ஸோ இதை பத்தின முழு தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். ஸோ இதை பத்தின முழு தகவலை தெரிஞ்சுக்க முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேரம் வாங்க. நம்ம தலை தோனி எப்படி அவரோட பிறந்தநாளை செலிப்ரேட் பண்ணான்ற தகவலை பார்க்கலாம். தோனி அப்படின்னு சொன்னாலே பார்த்தீங்கன்னா இந்தியா மட்டும் இல்லை, வேர்ல்டு அளவில் பார்த்தீங்கன்னா தெரியாதவங்களே இருக்க முடியாது சொல்லலாம். ஸோ கிரிக்கெட்டின் ஒரு அடையாளமாகவே நம்ம தலை தோனி வந்து மாறிட்டாரு. ஸோ இதுக்கு அவருக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது அவருடைய ஆளுமை திறன் தான் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அவரு ரொம்ப சாந்த சொரூபி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவருடைய பேட்டு அதுக்கு நேர்மாறா இருக்கும். அனல் பறக்கும், இடி இடி விழுந்து அடிதடி நடக்கிற அளவுல அந்த பேட் வந்து செயல்படும். ஸோ ஒரு கலவரத்தையே உண்டு பண்ணக்கூடிய அந்த பேட் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பேராயுதமா வந்து அவர் கையில இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய நம்ம தலை தோனி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிரிக்கெட்ல இருந்து அவர் ஓய்வு பெற்றாரு. எப்படி இருந்தாலும் இப்போ ஐபிஎல்ல வந்து பார்த்தீங்கன்னா அவர் சமீப காலமா ஓய்வு பெறுவார் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அவருக்கு 43வது பிறந்த நாள் இன்று. ஸோ 43 வயசுக்கு 40 வயசுக்கு மேலானதே எல்லாம் கிரிக்கெட்ல இருந்து கொஞ்சம் ஒதுங்கி ஃபேமிலிக்குள்ள போயிடுவாங்க. அப்படிதான் வந்து நம்ம தலைவனும் போலான்னு பாக்குறோம். ஆனா நம்ம தான் விட மாட்டோம், இழுத்து பிடிச்சி எப்படியோ சிஎஸ்கே கேப்டனா அவர் தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ அவர் இருக்கிறதுல நமக்கு பெரிய விருப்பம் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. அவர் இருந்தா போதும் அப்படின்னு தான் இருக்கு, அவரை பார்த்தாலே போதும் அப்படின்னு தான் இருக்கு. ஸோ அப்படி இருக்கக்கூடிய தலை தோனி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மும்பைக்கு வந்து போயிருக்காரு. ஸோ இந்த தருணம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலை தோனிக்கு வந்து இன்னைக்கு வந்து 43வது பிறந்தநாள். ஸோ இந்தியா ஃபுல்லாவே அவரோட பர்த்டேவே செலிப்ரேட் பண்றாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் 100 அடிக்கு மேலேயும் ஹைட்டா இருக்கக்கூடிய ஒரு கட் அவுட்டை வச்சு அதில் வந்து செம மாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்தியாவிலேயே ரொம்ப பெஸ்ட்டாக பண்ண ஒரு இடம் பார்த்தீங்கன்னா அது ஆந்திரான்னு சொல்லலாம். ஸோ 100 அடிக்கு மேலே ஒரு கட்டவுட்டை வச்சு அதில் வந்து நெருப்பு பிழம்புகள் வந்து செதற மாதிரி பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. இது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாகவே எல்லா குக்கிராமத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பசங்க கூட பார்த்தீங்கன்னா அவரோட பிறந்தநாளை வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்கிறது மிகப்பெரிய சிறப்பான விஷயம். இந்த நிலைமையில தான் பார்த்தீங்கன்னா தலைவன் தோனி வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் இருந்திருக்காரு. ஸோ அவரோட மனைவியும் நண்பர்களுமே அவருக்கு தெரியாம சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு சரியா இரவு 12 மணிக்கு பார்த்தீங்கன்னா அவர் கேக் எடுத்து போய் வச்சு அவருக்கு பர்த்டே விஷ் பண்ணியிருக்காங்க. அந்த தருணத்தை வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் பார்க்கப்படுறது கேட்டீங்கன்னா அவருடைய மனைவி வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு அவர் காலிலே விழுந்து ஆசீர்வாதம் வாங்குற மாதிரியும் உடனே தலைவன் தோனி வந்து பார்த்தீங்கன்னா சரி கேக் வெட்டின கையோட அவங்க மனைவிக்கு ஒரு ஆசீர்வாதத்தை பண்ணியிருக்காரு. ஸோ இது சமூக வலைத்தளங்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பிறந்தநாளை வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த பிறந்தநாளை செலிப்ரேட் பண்ணும்போது தலைவனுக்கு தலைவன் பாட்டே போட்டிருக்காரு. ஸோ நம்ம தமிழோட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட பாட்டு டைகர் கா குக்கும் அந்த பாட்டை போட்டு மாஸ் காட்டியிருக்காங்க. ஸோ தலைவனும் தலைவர் தோனியும் அவரோட மனைவியும் அவர் நண்பர்களும் பெரும் கொண்டாட்டமா வந்து பார்த்தீங்கன்னா அவரோட பர்த்டே செலிப்ரேட் பண்ணிருக்காங்கன்றதா இதோட சிறப்பு அம்சம். இதுக்கு அடுத்தபடியாக ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது என்னன்னு கேட்டீங்கன்னா ஸோ பிசிசிஐ தலைவர் ஜெய்ஷா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காரு. ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பெருத்த கொண்டாட்டம் சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ நெக்ஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பியன் டிராஃபி போட்டி வந்து நடக்க போகுது. ஸோ இந்த போட்டி வந்து பார்த்தீங்கன்னா நடத்த இருக்கக்கூடிய நாடுன்னு பார்த்தீங்கன்னா அது பாகிஸ்தான் தான். ஸோ பாகிஸ்தான்ல எந்த ஒரு கிரிக்கெட் போட்டியும் நம்ம இந்திய அணி விளையாடுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அங்கே நாங்கள் வர மாட்டோம் அப்படின்னு தான் இவங்க சொன்னாங்க. ஆனால் கடந்த ஆண்டு நடைபெற்ற உலகக்கோப்பை போட்டிக்கு பாகிஸ்தான் வந்து இந்திய அணிக்கு வந்தாங்க. ஸோ இதை வந்து அவங்க காரணமா சொல்லுவாங்க அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா தகவல் வந்திருக்கு. ஸோ இதை காரணமாக காட்டி நாங்கள் அங்கே போனோம் இல்லைங்களா. ஸோ அவங்க எங்களை மதிச்சு எங்கள் நாட்டுக்கு வரணும் அப்படின்னு அவங்க கேட்பாங்க, ரெக்வஸ்டாக வைப்பாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இதுக்கு மத்தியில் தான் பார்த்தீங்கன்னா ஜெய்ஷா வந்து இந்த தகவலை வெளியிட்டிருக்காரு. கண்டிப்பா இந்த இரண்டு டிராஃபி, அதாவது சாம்பியன்ஷிப் டிராபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரோஹித் தலைமையிலான இந்திய அணி தான் வந்து போகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பா 10 ஆண்டுகளுக்கு மேலாக நம்ம வந்து அவங்க கிரிக்கெட் போறதோ இல்லை அவங்க நம்ம கிட்ட வரதோ இது தடைப்பட்டு இருந்துச்சு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அரசியல் காரணங்களால. ஸோ ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா 10 ஆண்டுகளுக்கு அடுத்தபடியா இந்திய அணி பாகிஸ்தானுக்கே போய் சாம்பியன் டிராஃபி விளையாட போகுது அப்படின்னு அந்த நிகழ்ச்சி அந்த தகவல் வந்து பாத்தீங்கன்னா ஜெய்ஷா சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பா வந்து இதுல அரசியல் தலைவர்கள் எடுக்கக்கூடிய முடிவு தான் முக்கியமா இருக்கப்படும். ஸோ இரு நாட்டுகளுக்கு இடையே ஒரு நட்புறவு ஏற்படணும்னா இது மாதிரி விளையாட்டு போட்டிகள் நடக்கணும் அப்படின்னு தான் பாத்தீங்கன்னா அந்த நாடுகளும் அறிவிக்கிறாங்க, இந்த நாடுகளும் அறிவிக்கிறாங்க. ஸோ ஆனா முக்கியமான விஷயம் பார்க்கப்படும் நம்ம இந்திய அணியோட பாதுகாப்பு. இந்திய அணியோட பாதுகாப்பு அங்க உறுதி செய்யப்பட்டால் கண்டிப்பா வந்து இந்திய அணி பாகிஸ்தானுக்கு போகும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஆனா அந்த பாதுகாப்புல ஏதாச்சும் குறைபாடுகள் குளறுபடிகள் இருக்கும்படியானால் கண்டிப்பா வந்து இந்திய அணி விளையாடக்கூடிய மேட்ச் மட்டும் அங்க பக்கத்துல இருக்கக்கூடிய சவுதி அரேபியாவிலையோ இல்ல துபாயிலையோ விளையாடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்றதா பார்க்கப்படுது. ஸோ முக்கியமான விஷயமா இதை பார்க்க தல தோனி பர்த்டேல இந்த அறிவிப்பை வந்து ஜெய்ஷா வெளியிட்டிருக்காருதான் சிறப்பான அம்சம். உலகின் ஜாம்பவான்களான 8 அணிகள் பங்கேற்கக்கூடிய இந்த சாம்பியன் டிராஃபி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இருக்கக்கூடிய எல்லாருமே அந்த 8 டீமும் வெயிட்டான டீமாக தான் இருக்கும், மாசான டீமாக தான் இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச் ரொம்ப விறுவிறுப்பாக போகக்கூடிய மேட்ச்னு சொல்லலாம். ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் நம்ம இந்திய அணி உலகக்கோப்பையை வென்று ஒரு மாபெரும் சாதனை படைச்சாங்க. ஸோ அதே போல இந்த சாம்பியன் டிராஃபியை வந்து கண்டிப்பா இந்திய அணி வெல்லணும் அப்படின்ற முனைப்போடு தான் இருக்காங்க. ஸோ அதனால தான் ஜெய்ஷா அறிவிச்சிருக்காரு, இந்த உலகக்கோப்பையை வென்ற ரோஹித் தலைமையிலான இந்திய அணி தான் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பியன் டிராஃபிக்கும் வந்து போகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பா அப்போ நம்ம தலைவன் ஹிட்மேன் தான் இந்திய அணிக்கு கேப்டனாக இருப்பார்ன்றது உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஸோ ஹிட்மேன் ரோஹித் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இந்த முறையும் இந்த சாம்பியன் டிராஃபியை வந்து கண்டிப்பா எடுத்து கொடுப்பாரு அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு இந்திய அணியோட கட்டமைப்பை உருவாக்கி வச்சிருக்காங்க, செதுக்கி வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு திறமையான வீரர்கள் வந்து உலக அளவுல பார்க்கும்போது இந்தியாவில் அதிக அளவுல இருக்காங்கன்றதான் மிக மிக சிறப்பான விஷயம். ஸோ யாரை வேணாலும் எப்போ வேணாலும் கூப்பிட்டு போகலாம் அப்படின்ற நிலைமையில தான் நம்ம இந்திய அணி ரெடியா இருக்கு. ஸோ இதுல முக்கியமான விஷயமா பார்க்க பார்த்தீங்கன்னா இந்திய அணியோட பாதுகாப்பு. ஸோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்திய அணி பாகிஸ்தானுக்கு போகலாம் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா உண்மையான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்திய அணிக்கு அங்க போதுமான பாதுகாப்பு கொடுக்க முடியுமா அப்படின்றதுல கண்டிப்பா என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு பெரிய சந்தேகம் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய தீவிரவாத அமைப்புகள் வந்து அவங்கள சுத்திலும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அவங்க அரசாங்கத்துக்கே நிறைய நெருக்கடி கொடுக்கக்கூடிய அளவுல அங்க வந்து தீவிரவாத அமைப்புகள் அதிகமாக இருக்கின்றது உலகறிந்த உண்மை. நான் சொல்லவே இல்லை, உலகத்துக்கே தெரியும் அங்கே வந்து நிறைய பிரச்சனை இருக்கு சொல்லிட்டு. இந்த பிரச்சனையை மத்தியில ரிஸ்க் எடுத்து நம்ம போகணுமா அப்படின்றதுதான். ஏன்னா நம்மளுடைய இந்திய அணியர் மட்டும் இல்லை, யாரா இருந்தாலும் சரி, யாரோட உயிரா இருந்தாலும் அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அணிகள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போய் விளையாடுறது அவங்க உயிருக்கு கண்டிப்பா ஏதாவது பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு கண்டிப்பா இருக்கு. வாய்ப்பு இல்லைன்ற விஷயத்துக்கு மாற்று கருத்து இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா கண்டிப்பா நம்ம அங்க போக வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க இங்க வந்தாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு தக்க பாதுகாப்பு நம்மளால கொடுக்க முடியும். நம்ம கிட்ட அதே மாதிரி ஆளுங்க யாரும் இல்லை. நம்ம எல்லாம் கிரிக்கெட்டா மட்டும் தான் பார்ப்போம். ஆனா அங்க வந்து யாரு நல்லவன் யாரு கெட்டவனு கண்டுபிடிக்க முடியாது போல. அந்த அளவுக்கு மோசமான ஒரு இடம்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பா உலக அளவுல பாத்தீங்கன்னா கண்டிப்பா நான் வெளிப்படையா சொல்றேன் இல்லை, எல்லாருக்குமே தெரிய வாய்ப்பு இருக்குல்ல. ஸோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்திய அணி அங்க போறது எனக்கு விருப்பம் இல்லை. ஸோ கண்டிப்பா இந்த தகவல் உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அதுலேயே முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம இந்திய அணி பாகிஸ்தானுக்கு போலாமா வேணாமா அப்படின்ற விஷயத்த கண்டிப்பா நீங்க தெரிவிக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஒருத்தர் ரெண்டு பேராச்சும் எனக்காச்சும் சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம இந்திய அணி போலாமா வேணாமான்றதை நீங்க கமெண்ட்ஸை சொன்னா கண்டிப்பா நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு நாம இது மாதிரி போற அற்புதமான தகவலாம் தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.